இந்த தேவேந்திர குல வேளாளர் வந்து அவ்வளவு பெருமைக்குரிய சமூகம், புரிஞ்சுக்கோ. ஃபர்ஸ்ட் வரலாறை படி. நீ எங்களுக்கு வரலாறு சொல்றீல்ல, நாங்கள் வந்து அடிமையாக இருந்தோம், நாங்கள் இப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம், நசுக்கப்பட்டோம் பிசுக்கப்பட்டோம்னு சொல்றீல்ல, உன் வரலாறு நீ சொ எடுத்து போடுறீல்ல ஃபேஸ்புக்கில், இதெல்லாம் எந்த வருஷம் எழுதுன வரலாறு? ஏ நாயக்கர் ஆட்சி காலத்துக்கு பின்னாடி எழுதின வரலாற்று சான்றுடா அதெல்லாம் நீ எழுதி போடுறதெல்லாம். நாயக்கர் இந்த தமிழ் மண்ணுக்கு வருவதற்கு முன்னாடி இவன் யாருடா, அந்த வரலாறு எடுறா நீ. வந்து வந்து இங்க குடியேறிய வந்தேரியெல்லாம் எங்க வரலாறை பத்தி பேசுது மட்டமா? தம்பி, இது பாண்டிய மரபு, பாண்டியர் குடிவழி எந்த தேவேந்திரன், புரிஞ்சுக்கோ. கருத்தியல் ரீதியாகவும் நாங்கள் மோத தயாரா இருக்கோம், களத்தில் நின்று போராடவும் நாங்கள் தயாரா இருப்போம். ஒருபோதும் பாண்டிய மரபு பின்வாங்காது தம்பி, பின்வாங்காது. எச்சரிக்கையா சொல்றேன். இந்த சமூகத்தை நீ இழிவு பேச பேச உன் சமூகத்தை அடிச்சு நொறுக்கி உன் வரலாறை புறம் தட்டு தட்டுன்னு தட்டி எடுத்துருவேன். உனக்கு வரலாறே இங்கே கிடையாது, புரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட். உன் வரலாறு நாயக்கர்களோட சேர்ந்த வரலாறு. அந்த வரலாறு எவ்வளவு மட்டமான வரலாறு, பாதகாணிக்க வரலாறு, அவனுக்கு என்ன மாதிரி நீ வேலை பார்த்தங்கிற வரலாறு பூரா உடைச்சு தூக்கி எறிஞ்சு தூள் தூளாக்கி போடுவோம்.